ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல். பாலொடு தேன் கலந்தற்றே கனி பனிமொழி வாழெயிறு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கருமணியின் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கண்ணன் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீக்கும் இடத்து. உள் உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். கண்ணுள்ளின் போகாத் இமைப்பின் பருகுவார் நுண்ணியர் எம் காதலவர். கண்ணுள்ளே கண்ணுள்ளார் காதலவர் ஆக கண்ணும் எழுதேம் கரப்பாக் கரிந்து. நெஞ்சத்தார் காதலவர் ஆக வெய்துண்டேல் அஞ்சுதம் வேப்பாக் கரிந்து. இமைப்பிற் கரப்பாக் கரிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர்.
உவந்துறைவர்.
உகந்துறைவர் எல்லாம் உகந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். ஓம் சக்தி. நன்றி.